அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
நம்முடைய லத்தேரி ராஜா சுவாமி ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பா பொருளை வைத்து ரொம்ப அழகாக பேசினார்கள். குருன்றது ஐயா சொன்னார், குருவிலான் கற்ற கல்வி குமரியும் குமரியும் கூடுதல் போலாகும். பிந்து இருந்த தளம் தனிலே குரு நம்பி இருந்தார் குருவாகி சிந்தை தெளிந்து மகார வைக்கணும், சிகார வைக்கணும், யகார வைக்கணும், அப்பதான் அவரை காண முடியும். சிந்து இருந்த தளந்தனிலே குரு நம்பி இருந்தார் குருவாகி சிந்தை தெளிந்து மகார வைக்கணும். உள்ளே இருக்கிறாரே குரு, இருக்கிறாரா இல்லையா? பத்து மாசம் உள்ளே இருந்து கண் வைக்கிறாரு, மூக்கு வைக்கிறாரு, காது வைக்கிறாரு, எல்லாமே வைக்கிறாரு. அதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு பத்து மாசம். அதுக்கப்புறம் நீ அனுபவிக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுறாரு. அப்போ பத்து மாசம் உள்ள இருந்து ஆத்மா உள்ள இருந்து இல்லையா, டிவிஷன் டிவிஷனா பிரியுது பாரு. ரத்தம், மூலம், மலம், நீ சீவு, ஓட, இரும்பு, சளி, எல்லாம் டிவிஷன் டிவிஷனா பிரிச்சு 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 விடுறாரு. யாருக்கு உள்ள இருக்கிறாரா இல்லையா? அப்ப எங்க இருக்கிறாரு? எஞ்சான் உடம்புல அவர் எங்க இருக்கிறார்? தெரியும். அறிவு, ஞானம், இல்லையா? ஒழுக்கம், ஒழுக்கம் தான் ஆண்டவன். அதான் சொல்றாரு வள்ளலார். கருணை அதான் இல்லையா? இப்படி கருணையோடு ஒரு மனிதனாக இருந்தா மனு ஈசனா மாறணும், மனிதனா இருக்கக்கூடாது. மனு ஈசனா மாறி அவன் மனிதனாகணும். அப்பதான் அதை அவரை அவருடைய அமைப்பை நம்ம பெற முடியும் இல்லையா? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி சீர்புகழும் தெய்வம் சிரசிலாடும் தெய்வம் சிங்கார தமிழ் எடுத்து வணங்கிடும் தெய்வம் அது ஜோதியின் தெய்வம் வள்ளலார் ஜோதியின் தெய்வம் சீர்புகழும் தெய்வம் சிரசிலாடும் தெய்வம் சிங்கார தமிழ் எடுத்து வணங்கிடும் தெய்வம் அது ஜோதியின் தெய்வம்.
தீப்புகழும் தெய்வம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. குழந்தையின் வடிவே வள்ளல் பிரானே, உன்னை பாட நீ ஓடிவா, உள்ளம் மகிழ்ந்தாட அருள் கூறவா. அந்த குகணேசன் அருளால் குறை நீக்கும் ஐயா, வினை தீர்க்க நீ ஓடிவா அடியார்கள் வினை தீர்க்க நீ ஓடிவா, தாய்மார்கள் வினை தீர்க்க நீ ஓடிவா. குழந்தையின் வழியே கரை காண உள்ளம் கசுந்துருகி பாடும் கண் போல பொன் வண்ணமே, உந்தன் மறை நான்கின் அமுதம் துள்ளி விளையாடும் மரியாதை உனக்கல்லவோ சாமி, மரியாதை உனக்கல்லவோ. குழந்தையின் வழியே எழிலான தோற்றம் எங்கும் நிலை மாற்றம் உன்னை பார்க்க கண் வேண்டுமே ஐயா. எழிலான தோற்றம் எங்கும் நிலை மாற்றம் உன்னை பார்க்க கண் வேண்டுமே. எந்த உயிர் மூச்சு யாவும் அலைமோதும் நெஞ்சம் உனக்காக கவி பாடுமே தாயே, உனக்காக கவி பாடுமே. தினந்தோறும் நாடி உன் நாமம் பாடி கண்ணீர் மாறானதே, உந்தன் பன்னீர் விழியால் அருளமுதம் தந்தாய் அறிவான என் தெய்வமே வள்ளல், அறிவான என் தெய்வமே சண்முகம், அறிவான என் தெய்வமே. உன்னோடு நானும் என்னோடு நீயும் பிரியாத வர வேண்டினேன், அந்த உறவாலே இங்கு உன்னை பாட வந்தேன் தாயே உன்முகம் பார்க்கவே ஜோதி, தாயே உன்முகம் பார்க்கவே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அச்சரமுருகனுக்கு, அச்சரமுருகனுக்கு, சிவன் அடியார்களுக்கு, சிவன் அடியார்களுக்கு, சிவன் அடியார்களுக்கு அரோகரா.
இந்த கண் ஆபரேஷனுக்காக ஒரு பாண்டிச்சேரியில் போய் ஒரு பத்து நாள் இருந்து ஐயாவுக்காக அங்கிருந்து அப்படியே போக வேண்டிய ஒரு கட்டம்.
அதிர்வு கொடுக்கக்கூடாது.
இப்படியே வந்து சரி தரிசனம் பண்ணிட்டு
போலான்றதுக்காக
வந்து வந்து புறப்படணும். ஒரே அமைப்புக்கு கொஞ்சம் விடை கொடுத்தா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓம் என்னும் மந்திரத்தை தினம் பாடியே துதித்து வந்தேன். ஒரு வழி பாதையிலே தினம் ஓங்கார ஒலி எழுப்பி ஓம் என்னும் மந்திரத்தை தினம் பாடியே துதித்து வந்தேன். ஒரு வழி பாதையிலே தினம் ஓங்கார ஒலி எழுப்பி ஓம் என்னும் மந்திரத்தை.
அப்படி இந்த ஓம் என்ற அந்த மந்திரம் உள்ளே ஒட்டிக்கிட்டே இருந்து இல்லையா, ரெண்டு காது மூடிக்கோ வரும்பாரு. எப்போ வந்துக்கிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு ஓங்காரம். இந்த ஓங்காரம் இருந்தால் தான் அந்த எகாரமும் எல்லாமே வரும். அப்படி இந்த அடியார்களுடைய மெயின் பாயிண்ட் என்னன்னா ஒழுக்கம்தான். ஒழுக்கம்தான். நீ என்ன டிகிரி வேணாலும் படி, அனுபவ ஒழுக்கம். அனுபவ ஒழுக்கம் தான் பேசும், ஏட்டு படிப்பெல்லாம்
பேசும், ஏட்டு படிப்பெல்லாம் பேசாது. ஏட்டு படிப்பு பேசாத ஐயா,
அனுபவம் தான். நான் பார்த்துட்டேன் கடவுளை.
கடவுளே.
எங்க நீ என்ன விட்டுருக்கிற நீ பார்க்கறதுக்கு? தாடி விட்டுருக்கியா?
தாடி விட்டுருக்கியா? தாடி வளர்த்து தலை வளர்த்து என்று வேடமிட்டு ஓடி
தாடி வளர்த்து சடை வளர்த்து நல்ல சன்னியாசி என்று வேடமிட்டு ஓடி திரிந்த விளையாட்டை இங்கே ஒப்புவதாறு ஏழுமலை இல்லையா? விட்டுட்டுமே
சாமின்ற
இது இல்லாம ஒரு உண்மை பொருள் சொன்னா என்ன?
எவனோ சொல்றான் ஏதோ சொல்றான்
இப்போ நாங்க தப்பு சொன்னாலும் சரி ஏத்துக்கிறேன், ஏத்துக்கிறே இல்லையா?
ஏத்துக்கிறேன்.
ஐயோ சாமி சொன்னாரு, சாமி சொன்னாரு, சாமி சொன்னாரு இல்ல?
சாமி சொன்னார்,
இந்த மன தெளிவு, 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 தெளிவு தான் ஆண்டவன், ஒழுக்கம்தான் ஆண்டவன், கருணை தான் ஆண்டவன், அன்பு தான் ஆண்டவன், சிவன் தான் ஆண்டவன்.
தெளிவுதான் ஆண்டவன்.
அந்த ஒலியை பாரு. சும்மா அதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்டு பால் குடம் ஊத்தினாலும் வேப்ப
ஆயிரத்தி எட்டு பால் குடம் ஊத்தினாலும் கசப்பு போகுமா?
அது அது வந்த தன்மை.
அந்த தன்மை அப்படி. அப்படி
அப்படி மனிதனா நம்ம பிறந்துட்டோம், இன்னும் பிறக்க போறதில்ல, எங்க போக போறோமோ தெரியாது இல்லையா? பாண்டிச்சேரியில வந்து
பாண்டிச்சேரியில வந்து வீட்டுக்கு போக போறேன், எனக்கு தெரியுது. போற வழி என்னவோ,
இப்போ பின்னையோ இன்னும் சற்று நேரத்திலோ, இரவுதான் படுநேரமோ, இரவிலோ பகலிலோ, உதய காலத்திலோ, எந்தெந்த வேளையிலோ, அப்பிலோ தாயிலோ நீயிலோ பேயிலோ, அறுபதான் பெருமையிலோ, ஆறாத புண்ணிலோ, செப்பரிய வீட்டிலோ, இந்த
இந்த அருட்பெருஞ்சோதி இல்லத்தில வேளாங்காட்டிலோ வேற இருக்கியா?
வேற இருக்கியா? இல்லையே.
போகும். அப்படி போகும்போது
நல்ல பேர் எடுத்துக்கிட்டு போ. நல்ல பேர், நல்ல வழி, நல்ல உள்ளம், நல்ல கருணை, நல்ல அன்பு.
எல்லாருக்கும் வரதான் கஷ்டம் இல்லாதவங்க யாருங்களா? கோடி கோடியா வச்சுருக்கிறான்,
அகால மரணம் போறான். கோடி கோடியா வச்சிருக்கிறான்.
ஏன் அதை மாற்றவே முடியாது. அந்த குணத்தை மாற்றவே முடியாது. சும்மா ஒரு
ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம்
வந்து காது நம்ம கேட்டுக்கினே இருக்கலாம். இதை விட்டு அதை தாண்ட உடனே பின்னிக்கும். குடும்ப பாசத்தினுடைய அமைப்பு பின்னிக்கும். என்னாச்சோ ஏதாச்சோ. அப்படி நாம் எதுவும் இன்னும் உடலை எதுவும் உடலை சாமி எதனா விட்டுக்கிறோமா? ஒரே ஒரு உதாரணம், தப்பா நினைக்க கூடாது.
சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா? தப்பா நினைக்க கூடாது. வயசாகி போச்சு, இந்த மெய்யை விட்டுக்கிறோமா நம்ம? பாசத்தை இன்னும் நம்ம
இளமையாவே இருக்கணும், இளமையாவே நம்ம இருக்கணும்.
அந்த ஆசை போதா இல்லையா? சாதாரண ஒரு இந்த அமைப்புக்கே நமக்கு அந்த
ஆசை இருக்குதுன்னா ஆண்டவனை பார்க்கறதுக்கு எப்படி எத்த விடணும்?
விட முடியலையே, விட முடியலையே ஐயா பகவானே. மனம் தூய்மையா இருக்கணும். இந்த தூய்மை தான் அது வரலும் இல்லையா? தூய்மை. காட்டானை மேலேறி கடைவீதி போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிய வல்லாரோ. ஜட்ஜ்மெண்ட் நமக்கு அங்கதாயா ஆகுது இல்ல இங்கேயா? காட்டானை மேலேறி கடைவீதி போகையிலே நாட்டார் நம்மை பார்த்து நகை புரிய வல்லாரோ. அங்கதான் ஜட்ஜ்மெண்ட். இதெல்லாம் கிடையாது பகவானுடைய அமைப்பு. அப்படி நாம் ஓரளவு மனிதனாக வாழும் பொழுது அந்த ஒழுக்க நிலை, கரண ஒழுக்கம் இல்ல?
ஐயா ரொம்ப சிறப்பா சொல்லுவார்
ராஜா. என்ன அது
அவரே அவருடைய அமைப்பு.
அந்த
ஆடையை பாரு தூய்மை,
தாடியை பாரு வெண்தாடி. அப்படி ஒவ்வொரு அமைப்பிலையும் ஒவ்வொரு ரூட்ல விடுறாரு பகவான். எல்லாருக்கும் ஒரு ரூட் தான். தண்ணி ஒண்ணு இப்போ ஒண்ணு வேணாம். பத்து கிராமத்துல இருந்து பத்து குடம் பால்ல ஒரு ஒரு பாத்திரத்துல ஊத்து, எல்லாம் பத்து ஒரு கிராமத்தினுடைய பாலை ஒரு ஒரு ஏனத்துல ஊத்திட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்ன, நீங்க ஊத்துன பாலை அவங்க எத்தனை போவாங்கன்னு
இருக்க முடியாது.
எத்தனை பேர் போவாங்க? எத்தனை பேர் அவங்க பாலை எடுத்து ஊத்துவாங்க, எடுப்பாங்க. இறைவன் ஒண்ணுதான் இல்லையா?
எல்லாம் ஒன்னா போய் சேர்ந்து
எல்லாம் ஒண்ணுதான். நாம தான் பிரிச்சு. அதனால இந்த உள்ளம்தான் நமக்கு மெயின். இன்னும் எவ்வளவு இருக்குது பகவானுடைய அமைப்பு.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நம்முடைய ஜெய பிரகாசம் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மேன்மேல அவர்கள்
முடிகிறை உணர்வுடைய முன்னமை கொடியை கலந்து குடியேற்றுவாரும் மாந்தர் மாந்தரினும் படிகளை திரளும்.
ஞானந்தரங்கடம்பியை போற்றி வாழ்ந்துவார் பூமியில் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறு ஆயிரம் உலகம் வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், அனைத்து ஜீவராசிகளும் வாழ வேண்டும், தாய் தந்தையர்கள் வாழ வேண்டும், உற்றார் உறவுகள் வாழ வேண்டும், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமாக சகல ஐஸ்வர்யம் பெற்று ஜெயபிரகாஷ் வேலங்காடு மக்கள் சகல குடும்பம் நீடுடைய அருள் வேண்டும் பவானே. ஓம் சத்குருநாதா சிவாய நம சிவாய நமோ முருகா சத்குருவேசனம். ஓம் சக்தி ஓங்கார வருஷம் அருட்பெருஞ்சோதி அண்டவேகாந்த பரம்பரேசனம். எல்லா பிணியும் எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக அருள் வேண்டும் பகவானே சத்குருநாதரே.
அடுத்தது நாம் எல்லாம் வள்ளலாரை ஏட்டில் தான் கண்டோம், ஆனால் இன்று நாம் நேரில் காண்கின்றோம். ராஜா ஐயாவுடைய உருவத்தில் முழு வள்ளலாரை நாம் தரிசிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கும் அவருக்கு ஜெயபிரகாஷ் ஐயா இந்த வஸ்திர தானத்தை மரியாதை நிமித்தமாக அளிக்கிறார். அனைவரும் கைத்தட்டலை தந்து வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
துண்டு போடுறதுனால துண்டு வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது.
மறு அவதாரமாகவும் இந்த ஆசிரமத்தின் பிள்ளையார் சிலையாகவும் விளங்கக்கூடிய தணிகாச்சலம் ஐயா அவர்களுக்கு ஜெயபிரகாஷ் ஐயா அவர்கள் வந்து வஸ்திரதானம் அளித்து மரியாதை செலுத்தப்படுகிறார்.
டிசம்பர் ஏழு மகாநாடு, நுரையீரல் மகாநாடு, வையகம் பத்திரிக்கை அனுப்புறேன்.
அனைவரும் கைத்தட்டலை தந்து வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நல்லபடியா ஏறாமா பகவானே, நோய்
ஐயா இரு சொல்றேன்.
பகவானே
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம்.
நல்லா இருப்பா பகவானே.
இந்த இந்த பக்கம்.
காரில் தான் வந்தேன், பாண்டிச்சேரியிலேருந்து வந்து.
பாண்டிச்சேரியிலேருந்து வரீங்க.